கார்கில் நகர், ராஜாஜி நகர், வெற்றி விநாயகர் நகர் பகுதி, லைலன் குவார்டர்ஸ், அண்ணாமலை நகர், பாலகிருஷ்ணா நகர், இந்த பகுதியில் கூட்டு நகர் குடிநீர் திட்டத்தை பைப் லைன் புதைக்கப்பட்டது. அப்பதான் வந்து இந்த பகுதி குடி தண்ணீரை கொண்டு வந்தவர் KPP சாமி அமைச்சராக இருக்கின்ற போது இந்த குடிநீர் பைப்பை விரிவுபடுத்த வேண்டும். அதாவது மெயின் தெருவில் போட்டோம், விரிவுபடுத்தணும். 10 வருஷமா அம்மா முதலமைச்சர் ஜெயிலுக்கு போயிட்டாங்க, ஓபிஎஸ் முதலமைச்சர், அம்மா இறந்துட்டாங்க, எடப்பாடி முதலமைச்சர். இந்த ரெண்டு வாட்டியும் குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் இப்ப இருக்கிற கவுன்சிலர் அவங்க அப்பா என்ன செஞ்சிருக்காரு இந்த ஏழாவது வட்டத்துக்கு சொல்லுங்க பார்க்கலாம். இது வரைக்கும் ஒண்ணுமே செய்யல. இன்னொரு உண்மையை சொல்றேன் நானு. அண்ணா திமுக ஆட்சியில குடிசை மாற்று வாரியத்திற்கு கார்கில் நகர் பகுதியை ஒதுக்கிட்டாங்க. ஒதுக்கிட்டு குப்பன் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்க சொல்ல கார்கில் நகர் ராஜாஜி நகர் பகுதியை பூக்கடையில் இருக்கிற அந்த பஸ் ஸ்டாண்டை இந்த இடத்துல கொண்டு வர வேண்டும், இந்த மக்களை காலி பண்ண வேண்டும் என்பதற்காக சிஎம்டி கிட்ட ஒப்படைச்சாங்க இந்த கார்கில் நகர் ராஜாஜி நகரை. சென்னை மாநகராட்சியில் இருக்கிற பஸ் எல்லாம் இங்கதான் வந்து நிக்கின்ற மாதிரி ஐடியா பண்ணி ஒதுக்கிட்டாங்க இந்த இடத்தை. ஆட்சி மாறின பிறகுதான் KPP சாமி அவர்கள் இந்த இடத்தை ரத்து செய்தார். இது மக்கள் கிட்டத்தட்ட 5000 பேர் இருக்காங்க இந்த இடத்துல. 5000 பேர் எப்படி காலி பண்ண முடியும்? காலி பண்ண முடியாது, திட்டம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு தான் அந்த குடிசை மாற்று வாரி வீடு மட்டும் கட்டினாங்களே தவிர பஸ் ஸ்டாண்டை விரிவாக்குகின்ற பணியை இந்த இடத்துல இருந்து ரத்து செய்யப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் குப்பை இதுவரை எதை செஞ்சிருக்காரா? ஒரு கவுன்சிலர் என்னங்க செய்ய முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அவரு கொடுக்கறதே 60 லட்சம் ரூபாய் தான். எத்தனை இடத்துல ஒரு ரோடு போட முடியும்? எல்லாம் நான் செஞ்சேன், நான் செஞ்சேன், நான் செஞ்சேன். வடிவேல் சொல்லுவாங்க, நான் தான் ரவுடி, நான் தான் ரவுடின்ட்டு. அது மாதிரி இவரு நான் செய்யறேன், நான் செய்யறேன், எப்படி செய்ய முடியும்? 60 லட்சம் ரூபாயில ஒரு 2 தெரு போட முடியும், மிஞ்சி போனா 3 தெரு போட முடியும் நம்ம கொடுக்குற பண்டுல. ஆனா இத்தனை ரோடுகளை 4 வருஷமா இத்தனை ரோடு நாங்க போட்டிருக்கோம். குடி தண்ணீரே பைப் இந்த பகுதிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மெட்ரோ வாட்டர் ஈ கிட்ட பேசுறேன், DO கிட்ட பேசுறேன், சட்டமன்ற உறுப்பினர் பேசுறாரு. நோண்டு வராங்க அந்த அதிகாரி கிட்ட, கவுன்சில் இல்லாம நீ செய்யக்கூடாது, கவுன்சில் இல்லாம நீ செய்யக்கூடாது. ஏங்க யாரு செஞ்சாங்க? மக்களுக்கு தேவை குடி தண்ணீர். கல்லா இருக்கிற சாமி செஞ்சாங்கன்னா, கடவுளா இருக்கிறவங்க யாரு செஞ்சாங்க? மக்களுக்கு தேவை வசதி வாய்ப்புகள், குடிநீர், விளக்க வசதி, சாலை. இது நல்லா செய்து தர வேண்டியதுதான் கவுன்சிலர்.